சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒருத்தங்களுக்கு வீட்டில் ஒருத்தங்க இறந்துருக்காங்க வச்சுக்கோங்களேன். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்க.
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க? எங்க அப்பா எங்க?
ஐயா கண்ணு, அப்பா கொண்டு போய் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சுப்பா.
அந்த இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆத்மா உங்களை வாழ்த்துதா திட்டுதா, உங்க மேல கோபத்தில் இருக்கா, எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுதான் நிறைய பேருக்கு இறந்தவங்க வீட்டில் இருக்கிறதுல ஒரு சந்தேகம். ஓகே, இந்த சந்தேகத்துக்கு பதில் இப்போ சொல்றேன். ஓகேங்களா? எப்படி இது எதனால இந்த டாபிக் எடுத்திருக்கேன்னா, என்கிட்ட ஒருத்தர் ஜாதகத்தை அனுப்புனார். அனுப்பி கல்யாணம் தடையாகவே இருக்கு சாமி, இதை பாருங்கன்னு சொன்னார். அப்போ திருமண தடைக்காக தான் அவர் என்கிட்ட காமிச்சது ஜாதகத்தை. ஆனால் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு வேற காரணங்கள் இருக்குன்னு நான் பிரச்சனமும் போட்டு பார்த்துட்டேன். பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு பிரச்சனை. அப்போ அவர்கிட்ட நான் கேட்குறேன், எப்பா உங்களுக்கு கல்யாணம் திருமண தடையாக இருக்குன்றது ஓகே, அதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லு. உனக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு அன்னைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததான்னு கேட்டேன். ஆமாங்க, என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு அந்த பொண்ணு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஒரு மே இது எனக்கு தடையாயிடுச்சு. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் நான் பார்த்துட்டேன். Right, okay. Number two, உனக்கு வேலையில் ஏதாவது இப்போ பிரச்சனையாக இருக்கா, உன் சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் ஏதாவது உன்னை ரொம்ப டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காங்களா அப்படின்னு. ஆமாம் சாமி, இப்போ எனக்கு வேலையை போகுமான்னு டவுட்டாக இருக்குது. ஸோ நான் ஆன் சைட்டும் ட்ரை பண்ணுறேன், வெளியில் வேறு ஏதாவது ஊருக்கு போகலான்னு ட்ரை பண்ணுறேன், அதுவும் கிடைக்கல, தடையாக இருக்குது அப்படின்னு. ரைட், அடிவயிறு ஏதாவது பிரச்சனை இருக்கா உனக்கோ இல்லை உங்கள் அம்மாவுக்கோ அப்படின்னு. சரி, ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு வயிறு பிரச்சனை இருக்குது, அடி வயிறு பிரச்சனை இருக்குது. ஓகேங்களா, அவங்களுக்கு நான் நிறைய மாத்திரை வாங்கி போகிறோம், அப்போ சரியாகலை, பல பிரச்சனைகள் இருக்குது, டென்ஷனாக தான் இருக்காங்க அப்படின்னு. Right, okay. இது எல்லாம் பண்ணீங்களே, உங்கள் அப்பாவுக்கு ஒழுங்காக திதி பூஜைக்கெல்லாம் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். அவர் அவங்க அப்பா உயிரோடு இருக்காரா இல்லையான்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு போச்சு அப்பா இல்லைன்னு. ஓகேங்களா? அப்போ நான் சொல்கிறேன், உங்கள் அப்பாவுக்கு சரியான திதி பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன், கொடுக்குற சாமி அமாவாசை அமாவாசை நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, திதியில் எதா பண்ணுறீங்களான்னு கேட்டேன். இந்த ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு எதுவும் பண்ணலை இல்லையா? இல்லை. அப்பா இறந்து எத்தனை நாள் ஆகுதுன்னா ஒம்பது மாதம் ஆகுதுன்னார். ரைட், ஒரு இறப்பு நடந்த இடத்துல நல்லது நடக்கணும்னு ஒரு முயற்சி பண்ணுறீங்க, சந்தோஷம். ஓகேங்களா? ஆனால் உங்கள் அப்பாவுக்கு அந்தந்த திதிக்கு வைக்க வேண்டிய சாப்பாடு வச்சியா நீன்னு கேட்டேன். அதுக்குண்டான ப்ரொசீஜர்ஸ் உண்டு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ண. எல்லாரும் அமாவாசை அமாவாசை நினச்சிட்டு இருக்காங்க முன்னோர்கள். அது மாத்திரம் இல்லை, ஒருத்தர் இறந்து ஒரு வருட காலத்துக்கு அவர் திதிக்கு தான் அவருக்கு சாப்பாடு வைக்கணும். அப்போ தான் அது அவங்களுக்கு போய் சேரும். அப்போ அந்த திதியை நீங்கள் மிஸ் பண்ணதால் அவர் பசியில் கோ இருக்காரு, அந்த பசியோடைய தாக்கம் உங்களுக்கு நெகட்டிவாக வருதுப்பா, அதுதான்ப்பா பிரச்சனை, உனக்கு மெயின் தடைக்கே காரணம் அப்படின்னு. அவர் அப்படி அவர் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக பார்த்தாரு. கன்ஃபியூஷனாக பார்க்காத, இதுதான் விஷயம். ஏன்னா இது வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு முன்னோர்கள், அதுக்கு முன்னார் அவங்க தாத்தா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் திதியே கொடுத்தது கிடையாது. ஆமாவா இல்லையான்னு? ஆமாங்க, கொடுத்ததே கிடையாது. உண்மை அதுதான். எங்கள் அப்பாவை இறந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஒவ்வொன்றா கேட்டு அவங்க பேரெல்லாம் எழுதி அவங்களுக்கு சேர்த்து பண்ணணும்னு பிளான் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க குளறுபடி குடும்பத்தில் இருக்கிறது. உன் பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் இதுதான். முதல்ல இதை செய் அப்படின்னு அவங்க அப்பா திதி கணக்கு எடுத்து அந்த திதிகளில் நாள் குறித்து கொடுத்து இந்தந்த நாள் அவங்களுக்கு போயிட்டு அந்த திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு சாமி கும்பிடுங்க. அவங்க கும்பிட்டது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு சாந்தி பரிகாரம் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா டெய்லி அவங்களை கும்பிடுங்க. பொதுவாக உங்கள் முன்னோர்கள் எல்லாரும் கும்பிடுங்க. எப்படி கும்பிடணும்னா, ஒன்று அவங்க ஃபோட்டோவை வீட்டில் வைக்கிறது. வீட்டில் எங்கே வைக்கணும்? தெற்க பார்த்து வைக்கணும். அப்போ வடக்கு சிவத்தில் வச்சு தெற்க பார்த்தா போல் வைங்க. அங்கே ஒரு விளக்கு ஏற்றுங்க, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க, அகல் விளக்கு வச்சு. அந்த விளக்கு எப்படி பார்த்துருக்குன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர், ஈசானிய மூலை சொன்னால அதை பார்த்துருக்கணும். நார்த் ஈஸ்ட்டை பார்த்து அந்த விளக்கு எரியணும். எரியும் போது நீங்கள் அமாவாசை அன்னைக்கோ திதி அன்னைக்கு இது போல் முக்கியமான நாட்களில் ஊதுவத்தி கற்பூரம் காட்டுங்க. காட்டும்போது அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரும் சேர்த்து காட்டுங்க. அப்படி காட்டும்போது அந்த முன்னோர்கள் சாந்தி ஆவாங்க. அப்போ அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்கும். உங்கள் அப்பா அது ஃபஸ்ட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ ஒரு முறை போயிட்டு முன்னோர்களுக்கு சாந்தி பரிகார பூஜைன்னு சொல்லிட்டு ஒன்று பெருசாக ஒன்று பண்ணி எல்லாருக்குமே சேர்த்து பண்ணிவிடு. அப்போ தான் உன்னுடைய ஃபோர் ஃபாதர்ஸ், தாத்தா தாத்தாக்கு தாத்தா அவங்களுடைய பிளெஸிங்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பினேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா அவர் செய்ய ஆரம்பித்தார். அந்த திதிகள் நான் சொன்ன ப்ரொசீஜர் படி செஞ்சார். அதே நேரத்தில் அந்த திதி அன்னைக்கு அன்னதானம் பண்ண சொன்னேன், அதையும் பண்ணார். ஓகேங்களா? நான் ரெண்டு மூணு கோவில்களும் சொன்னேன், இந்த கோவில்களை இப்படி இப்படி செய்யணும்னு சொன்னேன், அதையும் பார்த்து பண்ணார். செஞ்சுட்டு இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த திருமணம் நல்ல விதமாக நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இது இப்போ இப்போ நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஸோ முன்னோர்கள் உங்கள் மேலே கோவம் இல்லாமல் இருக்க நான் சொன்ன இந்த ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.